Coolie திரும்பவும் கூலியாயா கூலி 14ஆம் தேதி வரைக்கும் இதுதாங்க இருக்கும். 14க்கு அப்புறமும் வந்து தொடரும். அது வந்து வசூல் ரீதியாக வந்து குறிப்பாக அதுக்கான காரணம் என்னன்னா, திரும்ப திரும்ப கூலி கூலின்னு பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, 2025 மிக முக்கியமான படம் இது. யூடியூப் பேசுறவங்களுக்கு மட்டும் கிடையவே கிடையாது. வந்து தியேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டருங்க, இண்டஸ்ட்ரிக்கே ரொம்ப முக்கியமான படம் அது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த படங்களுடைய வசூல்லாம் நீங்க பாருங்க, வந்து ஒரு வருஷத்தினுடைய பெரும்பகுதி போயிடுச்சு வந்து. இதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய ஆர்டிஸ்டோட படங்களே கிடையாது. அப்படின்னு ஒன்லி ஒன் rajinikanth, இவருடைய கவனம் மட்டுமே கூலியில மட்டுமே இருக்கு. அப்படின் பொழுது இந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கணும், இந்த வருஷத்துடைய வசூல்ல இந்த படம் நம்பர் 1 இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கூலி படத்தை பத்தியான ஒரு எதிர்பார்ப்பு, கூலி படத்தை பத்தியான ஐப்பும் இருக்கு. அதை தாண்டி வந்து கண்டென்ட்டும் பேசுற அளவுக்கு இருக்குப்பா, பேசும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதுக்கு காரணம் வளர்ச்சி வளர்ச்சி பேட்டி கொடுத்த lokesh kanagaraj தான் வந்து. திரும்பவும் அந்த 1000 கோடிக்குள்ள அவர் போல வந்து ரொம்ப சேஃப்டியா இருக்காரு வந்து. எங்க லியோ வந்து எனக்கு 600 கோடிக்கு மேல வசூல் பண்ணி கொடுத்ததுனால தான் எனக்கு 50 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தில்லு வேணும். அதெல்லாம் தாண்டி இந்த படம் rajini சாருக்கான படமா இருக்கும். அது இதுல வந்து இந்த போதை வஸ்து அப்புறமா வந்து அது இது கண்ணாமண்ணான்னு எதுவும் இருக்காது வந்து. இது என்ன கதைன்னு நீங்களே கூட கெஸ் பண்ணி கதையை பத்திலாம் நான் சொல்லவே மாட்டேன்னு ரொம்ப சேஃப்டியா இருக்காரு. இன்ட்ரோல் பிளாக்ல இது வரும், வந்து ஓப்பனிங்ல அது வரும், அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சொல்லிட்டு இருக்காப்ல. கதைன்ற ஒரு விஷயம் என்னன்னு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காமனான ஒரு கதையா இருக்கும் வந்து. ஒரு மாஸ் ஹீரோக்களுக்கு நீங்க பெரிய அளவுலாம் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க வந்து, பண்ணவும் கூடாது வந்து. அது வேற மாதிரியான எதிர்வினை ஆக்கிடும் வந்து. அது ரஜினிக்கும் தெரியும் வந்து. ஒரு சாதாரண கதையா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்கம் பின்னணி, தங்கம் கடத்தல், ஒரு தாதாயிசம், ஒரு பழிக்கு பழி வாங்குறது, இல்லது வந்து அந்த ஹார்பருக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு கொத்தடிமைகள் அவங்கள மீட்கிற ஒரு ஹீரோயிசம், இப்படி ஏதாவது ஒரு இந்த இந்த பிளாட்டுக்குள்ளதான் அது இருக்கும் வந்து. இதெல்லாம் மீறி என்ன இந்த படத்துல வந்து இத்தனை மல்டி ஸ்டார்ஸ் இருக்காங்களே, அவங்கள எந்த இடத்துல வந்து லோகேஷ் பயன்படுத்த போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் நாம கேள்விப்பட்டது என்னன்னா, ஒவ்வொரு 20 நிமிஷத்துக்கும் அப்படி கூஸ் பம்ப்ஸா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொருத்தர் கேரக்டரையும் அந்தந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் பண்ணி வச்சிருக்காரு lokesh kanagaraj. குறிப்பா அவர் சொன்னது என்னன்னா, அமீர் கான் படம் முழுக்க இருக்கிற மாதிரி இருக்குங்கன்னு அப்படி நாங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். அதை பார்த்துருப்பாரா என்னன்னு தெரியல அமீர் கான், இல்ல எடுத்ததை வச்சு கண்டுபிடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் சேனல் பூரா லோகேஷ் கனகராஜையும் கூலியும் புகழ்ந்து தள்ளிட்டாரு. நாகார்ஜுனா ஒரு பக்கம் வந்து செம ஆப்பில் இருக்காரு. அங்க தெலுங்குல பார்த்தீங்கன்னா வார் 2 ஒரு பக்கம் வரட்டும், கூலிக்காக வெயிட்டிங் அப்படின்னு. இந்த கூலிக்காக வெயிட்டிங் சொல்ற இடத்துல தான் இருக்கு வந்து இந்த 6 மணி காட்சி. எங்க கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா இங்கெல்லாம் காலை 6 மணி காட்சி. அந்த 6 மணி காட்சிக்காக முன்னாள் நைட்டே பொட்டி படுக்கையோட வந்து கிளம்ப போறாங்க ரசிகர்கள். அந்த டிக்கெட்டுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குங்க வந்து. இப்பவே டிக்கெட் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேட்டர் ஓனர்ஸ்லாம் வந்து செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. கண்டிப்பா இருக்கும்.
டிக்கெட் வந்து எந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க, என்ன இதுவாங்கன்னு தெரியல. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தாகணும், என்னன்னு அது தெரிஞ்சாகணுன்ற அளவுக்கு இப்போ போயிடுச்சு. இன்னும் கேட்டால் நிறைய பேர் வெளிநாடு கிளம்பி போயிடுவாங்க, இலங்கை, துபாய்க்கெல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. இதெல்லாம் மீறி திரும்ப சொல்றதுன்னா யூஎஸ்ல வரலாறு காணாத ஒரு புக்கிங் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட தெலுங்கு படங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு புக்கிங் இருக்கும், மாஸ் ஹீரோக்கள் படம், அதெல்லாம் மீறியான ஒரு புக்கிங் அது. அது காரணம் என்னன்னா இந்த மல்டி ஸ்டார்ஸும் இருக்கிறது ஒரு பெரிய பலம் ஆகிப்போச்சு. எங்க ஒரு டிக்கெட்டோட விலை $35, கிட்டத்தட்ட 2900 ரூபாய், 3000 ரூபான்னு வச்சுங்க நம்ம ஊர் காசுல. 3000 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்காங்க, சோல்ட் அவுட். நீங்க படம் பார்க்க போறீங்க இல்லைங்களா இந்தியாவில், அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் படம் பார்த்துருவோம் அப்படின்றாங்க. வந்து படம் பார்த்து எதுவும் சோசியல் மீடியாவில் அடிச்சு விட்டுறாதீங்கப்பா, நாங்கள் போய் முதல்ல படம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணோம். இதெல்லாம் மீறி கூலி படத்துடைய ரன்னிங் டைம் என்ன முக்கியமான ஒரு விஷயம் வந்து, எப்போ அந்த 3 மணி நேரத்துக்கு மேலெல்லாம் எதுவும் கொண்டு வந்துடுறாங்க, இப்பா கொண்டு வந்துடுறாங்கன்னு இன்னும் சென்சார் போகலை. ஆனால் வந்து அங்கேருந்து வந்த தகவல் கூலி படத்துக்கு 2 மணி நேரம் 50 நிமிஷம் அப்படின்னு, இதுவே கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு. லியோ படத்துக்கு வந்து 2 மணி நேரம் 44 நிமிஷம். அது இந்த 50 நிமிஷத்தை இன்னும் ஒரு 30 நிமிஷம் குறைக்க முடியாதா, ஒரு 20 நிமிஷம் குறைக்க முடியாதா அப்படின்னு சோசியல் மீடியாவில் ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. வார் 2 படத்துக்கு வந்து 3 மணி நேரம் 5 நிமிஷமா வந்து, என்னங்க இது 3 மணி நேரம்லாம் இப்போ தேட்டரில் 3 மணி நேரத்துக்கு உட்காரது பெரிய கஷ்டமாக இருக்குதுன்னு எனக்கு இன்னும் சென்சார் போகல. சென்சார் கண்டிப்பாக வந்து UA certificate தான் கொடுப்பாங்க வந்து. ஏன்னா சண்டை காட்சிகள் அது இது ரத்தம் தெரிக்கிற மாதிரியான இது விஷயங்கள்லாம் இருக்கும், அது UA கொடுப்பாங்க. இதெல்லாம் தாண்டி கூலி எத்தனை தேட்டர்களில் எத்தனை ஸ்க்ரீன்ஸில் ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறாங்களப்பா, ஆளாளுக்கு ஒன்று எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னு பொழுது நாம்பல் அதிகாரப்பூர்வமாக விசாரித்த வகையில் கிடைத்த தகவல் என்னன்னா, தமிழ்நாட்டில் 950 ஸ்க்ரீன்ஸ், 1000 1100 இருக்குது, 950 980 ஸ்க்ரீன்ஸில் கூலி. இது தவிர பார்த்தீங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, அப்புறம் வந்து ஓவர்சீஸ் மொத்தமாக சேர்ந்து 8200 ஸ்க்ரீன்ஸு. நாம கூட சொல்லியிருந்தோம் ஏற்கனவே வந்து உலகத்தில் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ, குறைந்தபட்சம் 100 பேர் இருக்காங்களோ அங்கெல்லாம் ஒரு ஷோ ஓட்டுற அளவு கூட கூலி எடுத்துமே சேர்க்க போறாங்க அப்படின்னு. இதுதாங்க இந்த படத்துக்கான பெரிய பலமே வந்து. இதெல்லாம் மீறி இந்த படத்தை விளம்பரன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? கண்டிப்பா ஒரு நல்ல படமா இருந்தாலும் நல்ல கதையா இருந்தாலும் ப்ரொமோஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் சாமி அப்படின்னு. நீங்க கபாலி படத்துல ரஜினிக்கு ஃப்ளைட்ல பெயிண்ட் அடிச்சாங்க. அப்படி ஃப்ளைட்ல பெயிண்ட் அடிச்சு தான் ரஜினிக்கு புகழ்லாம் கிடையாது வந்து. ஆல்ரெடி rajini வந்து எவர் கிரீன் ஸ்டார், இன்டர்நேஷனல் ஸ்டாரு. ஆனால் கபாலி படத்துக்கு அது ஒரு பெரிய மைலேஜா வந்தது. வந்து ஃப்ளைட்ல வந்து பறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்ன யார் அது தாடி வச்சுக்கின்னு என்ன கபாலின்னு போட்டிருக்கு அப்படின்னு உலகம் பூரா கவனிக்க வச்ச ஒரு விஷயம். அந்த படத்திற்கான ஒரு ப்ரொமோஷனாக தான் போச்சு கட்டி ரஜினிக்கு ஒன்றும் ஃபேவரா கிடையாது. சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க அதுல பெயிண்ட் அடிச்சதுனால தான் வந்து அதுல வரைஞ்சதுனால தான் ரஜினிக்கு புகழ் கூடிச்சுன்னு. rajini போய் நின்னாலே போதும் வந்து தன்னால புகழ் வந்து அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ என்னன்னா அந்த படத்தை அமேசான் நிறுவனம், OTT நிறுவனம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க, அவங்கள சன் பிக்சர்ஸை வெளியிட்டிருக்காங்க.
இந்தியா முழுக்க அமேசான் பொருட்களை டெலிவரி பண்றாங்க இல்லைங்களா, அந்த டெலிவரி பண்ற பொருட்கள் மேல கூலி படத்தினுடைய ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குது. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் பொருட்கள் வந்து அமேசான்லேருந்து டெலிவரி ஆகுது. இது செம்ம ஐடியாவாக இருக்குல்ல, அபிஷியலாக போட்டாச்சு வந்து. இதுதாங்க வேணும். ஒரு படம் எடுப்பது பெரிய விஷயம் கிடையாது, அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்றதுக்குல்ல அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. ஏங்க பாருங்க, பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க, எப்படியெல்லாம் யோசனை பண்றாங்க பாருங்க. அதுக்கு ஒரு வீடியோ விட்டுட்டாங்க வந்து, அந்த ஸ்டிக்கர் ரெடி ஆகுது, அந்த ஸ்டிக்கர் இதுவாகுது, அந்த ஸ்டிக்கர் வந்து அந்த அமேசான் பொருள் மேலே ஒட்டுறாங்க, ஒட்டு எடுத்து டெலிவரி கொடுக்குறாங்க. இப்படி இந்தியா முழுக்க சேரும் பொழுது இந்தியா முழுக்க ஒரு ஐகான் ஸ்டார் வந்து rajinikanth. அது தவிர பார்த்தீங்கன்னா அமீர் கான் இருக்காரு, உபேந்திரா இருக்காரு, Nagarjuna, Soubin, South India North India முழுக்க இருக்கிறாங்க. இதெல்லாம் போய் சேரும்போது என்ன படம்னு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, நார்த் இந்தியாவில் இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நார்த் இந்தியாவில் வரைக்கும் 2000 ஸ்கிரீன்ஸ்ல இந்த படத்தை திரையிட போகிறார்கள். சரி, 2ஆம் தேதி நாளைக்கு மறுநாள் வந்தாச்சு, என்ன பேச போகிறார் அப்படின்னு தான் பெருங்கேள்வி. என்ன நிகழ்ச்சி இந்த தாண்டி வந்து rajini என்ன பேச போகிறார் அப்படின்னு கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் பேசுவாருங்க. 1.25 மணி நேரம். சமீப காலமாக ரஜினியோட ஸ்பீச்லாம் வந்து தெரிக்கிற மாதிரி இருக்குது. பல சம்பவங்களை கொண்டு வந்து சேர்த்து இது பண்ணி நிகழ்காலம், எதிர்காலம், வருங்காலம் அப்பெல்லாம் வந்து அப்படியே நாசிக்கா சொல்லிட்டு பேசிட்டு போயிடுவார். இப்போ வந்து கோட் பண்ணி பேசுறாரு, தான் படித்த புத்தகங்கள்லேருந்து எடுத்து பேசுறாரு, எமோஷனலா பேசுறாரு, சென்டிமெண்டா பேசுறாரு. கண்டிப்பா கூலி இந்த படத்திற்கு அவருடைய ஸ்பீச் வந்து பெரிய ப்ரொமோஷனா இருக்கும். அப்ப அதை விடவே மாட்டார். வந்து கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் பேசுறாரு. அந்த 1.25 மணி நேரமும் மீடியாவுக்கு மிகப்பெரிய கண்டென்ட். அந்த பேசுறது வந்து யாரையும் தாக்கி யாரையும் குறிவைத்து யார் மீது விமர்சனம் வச்சு கண்டிப்பா பேச மாட்டார். தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது, தன்னுடைய பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த சம்பவங்கள். லோகேஷ் கனகராஜ் வந்து முதல்ல சந்திச்சப்ப நான் கமல் ஃபேன் சார் சொன்னார்ல, உன்னை ஆடியோ லான்ச்சில் வச்சுக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அந்த வச்சுக்கிற பதிலா இருக்கலாம். இப்படியா இருக்க சமயத்தில் இந்த ஆடியோ லான்ச்ல இல்லது ஆடியோ லான்ச்சுக்கு பிறகு rajini ஒரு முக்கியமான அறிவிப்பை அறிவிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடியோ லான்ச்ல அது சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நீங்க லோகேஷ் கனகராஜ் இன்டர்வியூ எல்லாம் நீங்க பார்த்துருந்தா தெரியும், ஒரு சீன் நடிச்சிட்டாருன்னா ஒரு சின்ன கேப் கிடைக்கும் பொழுது ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒருத்தர் வருவார். சார் ஏதோ பேச பேச அவர் ரெக்கார்ட் பண்ணிப்பாரு, நோட்ஸ் எடுத்துப்பாரு. என்னன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சுயசரிதை புத்தகம் ரெடி ஆயிட்டு இருக்கு, அதில் எழுதுற வேலை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அப்படியே ரீவைண்ட் பண்ணி இப்படி பின்னாடி போனீங்கன்னா இயக்குனர் சங்கம் சில வருடங்களுக்கு முன்னே இயக்குனர் சங்கம் ஒரு பிரம்மாண்டமான விழா ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த விழாவில் ரஜினிகாந்தை அறிமுகப்படுத்திய, இந்த சூப்பர் ஸ்டாரை அறிமுகப்படுத்திய கே பாலச்சந்தர் என்னுடைய மகன் அப்படின்னு, rajini என்னுடைய வளர்ப்பு மகன், என்னுடைய அப்பா அவர் தான் அப்படின்னு. அப்படி ஏன்னா பாலச்சந்திரன் ஒருத்தர் கண்டுபிடிக்கலன்னு வச்சுங்க, rajini ஒருத்தர் இல்ல இல்ல அந்த நன்றி கடன் ரஜினிக்கு எவ்வளவு இருந்தது. அது அப்படி பார்த்து பாலச்சந்திரன் மிரண்டு போனார். ஒரு கட்டத்தில் வச்சு உன்னை வச்சு நான் என்னால் படம் பண்ண முடியாதுன்ட்டாரு. ஏன்னா நீ ஒரு பக்கா கமர்ஷியல் ஹீரோ rajini, எனக்கு அந்த கமர்ஷியல்லாம் வராது, உன்னை என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது.
என்ன கவிதாலயாவுக்கு நீ வந்து கால்ஷீட் கொடு, டைரக்டர் வேற யாருன்னா எஸ்பி முத்துராமனோ அமீர்ஜானோ இவங்களை வச்சு நான் எடுத்துக்கிறேன், பட் நீ வேற லெவலில் போயிட்ட, எட்டாத ஒரு உயரத்துக்கு போயிட்ட, நீ உன்னுடைய பலம் என்னன்னு உனக்கே தெரியாது, நீ ஆஞ்சநேயர் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. அவர் தான் ஒரு இன்டர்வியூ பண்ணுவார். அதில் ஒரு கேள்வி கேட்பாரு, rajini உன்னுடைய சுயசரிதை புத்தகத்தை எழுதுவியா நீ அப்படின்னு. அப்படியே rajini சிரிச்சுக்கிட்டு இல்லை சார் எழுத மாட்டேன் அப்படின்னு. காந்தி அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ தைரியமான ஆள் கிடையாது அப்படின்னு. ஏன்னா உலகத்திலேயே சுயசரிதத்தில் மிக உன்னதமான படைப்பு அப்படின்னா காந்தியோடைய சுயசரிதை தான். ஏன்னா நீங்க ஒரு சுயசரிதை எழுதும் போது அதுல எல்லா உண்மையும் எழுதாகணும். வந்து நீங்க எப்படிலாம் இருந்தீங்க, நீ என்ன தப்புலாம் பண்ணீங்க, என்ன நன்மையெல்லாம் பண்ணீங்க, உங்களை சார்ந்தவர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன துரோகம் பண்ணீங்க, அவங்களுக்கு நீங்க என்ன நன்மைகள் பண்ணீங்க, மொத்தத்தையும் வெளிப்படையா ஒளிவு மறைவு இல்லாம எழுதணும். காந்தி எழுதியிருப்பார் வந்து, அதுல கான்ட்ரவர்சியும் மாட்டி இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது சார்னு சொல்லிட்டார் வந்து. ஆனாலும் சில மாதங்களுக்கு முன் அவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக, rajini கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த கேளம்பாக்கம் பண்ண வீட்டில் இருக்காரு. அவருடைய ஆத்ம நண்பர் நடிகர், தெலுங்கு நடிகர் மோகன் பாபு, நீ இங்கே வந்துரு நண்பா அப்படின்னு சொல்லி திருப்பதியில் இருக்கிற வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி அவங்களுக்கு தான் வந்து அதில் ஒரு பிரமாதமான ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குதான். அதாவது இயற்கை சூழ்நிலையோடு அந்த கெஸ்ட் ஹவுஸை வந்து கட்டியிருக்காங்க. உள்ளே போயிட்டோம்னா ஒரு மலை சார்ந்த இயற்கை சார்ந்த அறிவு கிருவிலாம் செயற்கையாக தான் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மூடை கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு இது வச்சிருக்காங்க. அதில் போய் ரெஸ்ட் எடுத்திருக்கும் போது அப்பொழுது இவருக்கு சுயசரிதை எழுதணும், நம்ம ஏன் பயோபிக் எழுதுனா என்ன அப்படின்னு தோணி எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களை கூப்பிட்டு எழுத சொல்லியிருக்காரு. அது அந்த பணி நடந்துட்டு இருக்கு. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் அந்த வேலை நடந்திருக்கு. எழுதுனது வரைக்கும் வந்து படிச்சு காமிக்க சொல்லியிருக்காரு rajini. படிச்சு காமிச்ச உடனே இந்த இடம் தான் வந்துருக்குது. ஏன்னா பல உண்மைகளை சொல்லும் பொழுது இப்போ இருக்கிற கரண்ட்ல இருக்கிறவங்களுடைய மனசு ஏதாவது பாதிக்குமா, அல்லது அந்த காலத்துல இறந்து போனவர்களுடைய இது ஏதாவது இதுவாகுமா அப்படின்னு டிஸ்கஷன் நடந்திருக்கு. கண்டிப்பாக சுயசரிதைனா அது வந்து தான் சார் ஆகும் அப்படின்னு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்ட்டாப்ல. இப்போ மறுபடியும் அந்த வேலையை தான் தொடங்கியிருக்காரு. அந்த சுயசரிதை புத்தகம் எப்பொழுது வரும், அதை நான் எழுதிக்கிட்டு இருக்கேன், அது சம்பந்தமான விஷயங்கள் மேடையில் அறிவிக்கக்கூடும். அதில் போல்டாக நான் சில விஷயங்களை பேசியிருக்கிறேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா rajini நல்லவனா கெட்டவனா நீங்களே முடிவு பண்ணிப்பீங்க, நான் எந்த ஒளிவு முறையும் இல்லாமல் அதில் அடிச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வரும்ன்ற ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இந்த ஆடியோ லான்ச், coolie ஆடியோ லான்ச்சில் சொல்லனாலும் இல்லைன்னா சொல்லிட்டாருன்னா கூட ஜெயிலர் படத்தினுடைய ஃபங்க்ஷனில் அந்த புத்தகம் ஜெயிலர் 2ல அந்த புத்தக வெளியீட்டு விழா கண்டிப்பாக இருக்கின்றார். இதெல்லாம் மீறி சரி சாமி, இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கான டிக்கெட்டு இங்கே தமிழ்நாட்டில் மற்ற ஊர்களில் எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு நிச்சயமாக கவுண்டர் டிக்கெட்டும் அதுக்கான ஒரு விலை இருக்குது. பிளாக்ல அதுக்கான ஒரு விலை கண்டிப்பாக கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
என்ன வேலைக்குன்னு தெரியல, அதை வந்து கட்டுப்படுத்திடுவாங்க. மேபி அது அந்த அளவுக்கு போகாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் டிக்கெட் வாங்குறதுல ஒரு பெரிய அறிகுறி இருக்கும். இதில் என்ன இப்போ சென்னையில் ஒரு இதுன்னா, ஐடி கம்பெனிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க நிறைய பேர் லெட்டர் கொடுத்துருக்காங்களாம் வந்து பல்காக எங்களுக்கு ஒரு டிக்கெட் வேணும். மறுநாள் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே, மறுநாள் வந்து லீவு, சுதந்திர தினம். முன்னால் இந்த படத்தை பார்க்கறதுக்காக கம்பெனிகள்லாம் லீவ் விடுறாங்க. அப்போ என்னங்க, பல்காக மொத்தமாக ஒரு ஸ்க்ரீன்ஸில் இவ்வளோ டிக்கெட் இவ்வளோ இது இருக்கா எங்களுக்கு கொடுத்துருங்க, அதுக்கான அமௌண்ட் இப்போயே நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் அப்படின்ற அளவுக்கு போகுது வந்து. இது எல்லாம் எந்த மேஜிக் எல்லாம் ஒருத்தருக்கு மட்டும்தான் நடக்கும், அது ரஜினிகாந்துக்கு மட்டும்தான். அதற்கான காரணம் என்னன்னா கூலி படம் தான். திரும்ப சொல்றதா 2025 மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க வந்து கொண்டாட போகிறார். கூலி என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லும் தாண்டி கூலி எப்படியாப்பட்ட மேக்கிங்காக இருக்கும் அப்படின்னு தான் லோகேஷ் கனகராஜ் இங்கே வந்து நிரூபிக்க போகிறார். அந்த 14ஆம் தேதி உங்களை போலவே நானும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்காக வெயிட்டிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.